சார், இந்த படத்தை எல்லாரும் கூட சேர்க்க சார். உங்க கையில தான் சார் இந்த படம் ஓடுறது. ஒரு சின்ன படம், அருமையான முயற்சியில இந்த படம் வந்து எல்லாரும் நினைச்சிருக்காங்க. அதனால இந்த படத்தை வந்து உங்களால நினைச்சா மட்டும்தான் சார் ஒரு இந்த கருத்தை கொண்டு சேர்க்க முடியும். அது நல்ல கருத்து கருத்து, அருமையான கருத்து, அருமையான படம். இந்த படத்தை கொண்டு எல்லாரும் மக்கள் மத்தியில சேர்த்து ஓட வைங்க சார். எல்லாம் உங்க கையில தான் சார் இருக்கு. நீங்க நினைச்சா மட்டும்தான் சார் முடியும். நன்றி. இந்த படம் ஓட வைங்க சார். நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட ரெஸ்பான்ஸ் நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து எப்பவுமே நல்ல படங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு ஜென்யூனான அட்டெம்ப்ட், ஒரு நல்ல கான்செப்ட், ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் இந்த படத்துல இருக்கு. ஸோ தைரியமா அதுக்காக தான் அந்த படம் நான் சைன் பண்ணேன். அண்ட் ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஸ்கோப் எனக்கு இருக்கு. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு உங்க ரெஸ்பான்ஸ்லாம் எனக்கு பா- பார்க்கும்போது. ஸோ புது டைரக்டர், புது ப்ரொடியூசர், ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. அண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி படங்களை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் ஜெயிச்சாதான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, நிறைய புது கண்டென்ட் நம்ம எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பா please support the film and இந்த வேர்ட் ஆஃப் மவுத் கண்டிப்பா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. Thank you so much.
எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த படம் வந்து படம் அல்ல பாடம். ஆஹ் குடிகார கணவனோடு குடும்பம் நடத்தக்கூடிய அனைத்து மனைவிகளுக்கும் தெரியும். ஆஹ் உண்மையிலே தம்பி சொன்ன மாதிரி ஆஹ் பத்திரிகை நண்பர்கள் நீங்க கடவுளுக்கு சமமானவர்கள். இந்த மாதிரி நல்ல திரைப்படத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு வரவேற்பு தான் மக்கள் மத்தியில இன்னும் இந்த மாதிரி திரைப்படத்தை போய் பார்க்கணுன்ற ஒரு ஆவலை தூண்டணும். அது உங்க எழுதுற பேனால தான் இருக்கு. ஆஹ் நீங்க எழுதுற இந்த பேனா நிறைய பெண்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, குடிகார கணவனால் கஷ்டப்படுற ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுறான்னு. இத மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த படத்தை வந்து குடிக்கு அடிமையான அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு நீங்க வெளியில போகும்போது மனசு மாறி பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆஹ் உங்களுடைய உள்ளத்துல எழும். அதே மாதிரி ஒரு படம் எடுக்கும் பொழுது இந்த படம் எங்களுக்கு லாபத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு லாப லோக்கணத்தோட லாப எண்ணத்தோட தான் ஒரு படம் எடுப்பாங்க. ஆனா இந்த படம் சமுதாயத்தை மாற்ற வேண்டும், நான் இந்த பூமியில பிறந்ததுக்கு இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நன்மையை மட்டுமே மனசுல வச்சு இத்தனைக்கும் ஒரு துணி கடையோட தொழிலதிபர் ஆஹ் அவரு இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கும்போது அவருடைய சமுதாய ஒரு சமுதாயத்தோட இந்த அக்கறைக்கு வந்து நாங்க எல்லாருமே தலைவணங்குறோம். இந்த ப அந்த படம் இந்த படம் மக்களுக்கு ஒரு பாடத்தை கொடுக்க போகுது. அந்த பாடத்துல நானும் ஒரு கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் தம்பிக்கு ரொம்ப நன்றி. இன்னொன்னு, இந்த திரைப்படத்துல ஒர்க் பண்ண எல்லாருமே ஆசிரியர்கள். அதனாலதான் இதுல எந்த ஒரு ஆபாச காட்சியும் இல்லை. மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண இந்த ஒரு படம் நல்ல படமா வரட்டும். இங்க தங்கச்சிமார்கள் இருக்கீங்க, உங்களுடைய கை வண்ணம் இதுல கண்டிப்பா தெரியணும். ஏன்னா பொம்பளை ஆட்கள் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த மாதிரி குடிக்க அடிமையான கணவரை வச்சு. அதை நீங்களும் வெற்றி படமா மாத்தணும். அம்மா தம்பிகளா தகப்பன்மார்களும் இருக்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா எழுதி இந்த படம் வெற்றி படமா மாறணும். நன்றி.
அதுதான் சார், இப்போ வந்து கணவர் வந்து கள்ளச்சாராயத்துல இறந்து போறாங்க. அதுல இருந்து நம்ம பையனை வந்து நல்லபடியா வளர்த்துருக்குன்னு லட்சியத்தோட அந்த அம்மா வந்து தன் வாழ்க்கையை வந்து பயணிக்குது. அந்த அம்மா பேச்சு கேட்டு மறுபடியும் இவன் என்ன பண்றான்னா, நம்ம வந்து நல்லபடியா நல்ல ஒரு மனுஷனை வந்து அம்மாவுக்கு வந்து நல்ல பையனா வரணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் இவனும் வளர்றான். வளரும்போது ஒரு லவ், அந்த குடி. அப்ப அதுல என்ன கண்டென்ட் வச்சிருக்காருன்னா, ஒருத்தன் பிளஸ் எப்படி சிதைக்கணும், அவனை எப்படி வீணாக்கணும்னா இன்னைக்கு குடி முக்கியம். அந்த குடி ஒரு முறை அவன் குடிச்சிட்டானா எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்தாலும்.
இல்ல இல்ல, காதல் உங்க வாழ்க்கையை கெடுத்திருக்கு.
இல்லைங்க சார், காதலுக்குள்ள
காதல் உங்க வாழ்க்கை கெடுத்திருக்கா இல்லையா?
காதல் வந்ததுங்க சார்.
நீங்க படிக்க போனங்க, இங்க காதல் பண்ணீங்க. இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. குடி ரெண்டாவது பிரச்சனை. நீங்க உங்க உங்க அம்மா சொல்லி அனுப்புறா, படி முன்னுக்கு வரணும் இருக்கு.
ஆமா
அதை விட்டுட்டு லவ் பண்ணிட்டீங்க.
இல்ல, அது வந்து வயசு கோளாறு, ஹார்மோன் ப்ராப்ளம், பொண்ணும் நல்ல பொண்ணா இருக்காளே அந்த ஒரு ஒரு ஃபீல், அந்த சின்ன வயசுல வரக்கூடிய அந்த ஒரு ஃபீல் சார். அந்த ஃபீல்ல அவங்க அவங்க போய் லவ் பண்றாங்க. ஆனா வந்து அது வந்து அவன் வில்லன்
அந்த லவ் தான் உங்க வாழ்க்கை கெடுக்கிறது தெரியுதா? குடி அல்ல. ஒத்துக்கிறீங்களா? அதை ஒத்துங்க, லாஜிக் வாங்க. நீங்க அந்த பொண்ணை லவ் பண்ணாம இருந்தீங்கன்னா குடி உங்க வாழ்க்கையில குறுக்கிட்டு இருக்காது.
இல்ல இல்லைங்க சார், லவ் நம்ம வந்து லவ் பண்ண எத்தனையோ ஃபேமிலி வந்து இன்னைக்கு நல்லா இருக்கு சார். லவ் பண்ண எத்தனையோ ஃபேமிலி நல்லா இருக்கு, நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. லவ் ஒரு தவறான விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அந்த லவ் வந்த பிறகு மறுபடியும் அவன் வாழ்க்கை எதுல பயணிச்சுது, புரியுதுங்களா? அதனாலதான் அந்த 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 லவ் போயிடுச்சு. லவ் நல்ல லவ், அந்த பொண்ணு தாங்கி பிடிக்கிறா, நல்ல லவ். ஆனா அந்த லவ்வை கெடுத்தது எது?
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
ஆனா நாங்க எடுத்தா இல்லைங்க சார், என்ன நாங்க எடுத்தா, என்ன நாங்க எடுத்தா, ஆனா என்ன கெடுத்தது எது?
எவனும் வெளியே வந்து இவங்க கெடுக்கல, உங்களை நீங்களே கெடுத்துருக்கீங்க. ஆமா, யாரும் நம்மளை கெடுக்க முடியாதுங்க, நம்ம தாங்க நம்மளை கெடுக்க.
ஆ ஆ இல்லைங்க சார், எல்லாத்தையுமே ஒரு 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 சமுதாய சூழல் இருக்கு.
ஆசிரியர்லாம் சேர்ந்து எடுத்துட்டீங்க.
ஆமா சார்.
பள்ளியோடத்து மாணவன் இவ்வளவு மோசமானவங்க காமிச்சிட்டீங்க.
இல்ல மோசமான ஒன்று காமிக்கலைங்க சார். ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் ஒரு சதியால அவன் என்ன நினைக்கிறான்னா, அடிச்சு வச்சுன்னா சிம்பத்தி அதிகமாயிடும். அப்ப இவனுடைய பிளஸை எப்படி நம்ம சிதைக்கிறது? அப்போ ஒரு மனுஷனோட பிளஸ் சிதைக்கணும்னா அவனுக்கு வந்து மூளைகள் வந்து கொஞ்சம் சிதைஞ்சிருக்கணும், அந்த கான்பிடென்ட் குறைக்கணும். அப்ப நீ கான்பிடென்ட் குறைக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு மது போதை. அப்ப அந்த மதுவும் போதையும் ஒரு மனுஷனுக்கு உள்ள போயிடுச்சுன்னா அவனுக்கு எவ்வளவு பெரிய கான்பிடென்டானா இருந்தாலும், எவ்வளவு முயற்சி கொண்டு பண்ணக்கூடிய மனுஷனா இருந்தாலும் சிக்கி சிக்கி சின்ன பண்ண மாதிரி இருந்துடும். இன்னைக்கு சமுதாயத்துல நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
டேரக்டர் சார், லாஸ்ட் சீன்ல நீங்க சாவுற மாதிரி வரும், உங்க அம்மா கூப்பிட்டு வருவாங்க, அதுக்கு முன்னாடி வருவீங்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்போ உங்களுக்கு பின்னாடி ஒரு அரசியல் போஸ்டர் இருக்கும். இன்னைக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்சியோடைய போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க.
ஆமா சார்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? இவங்க தான் கெடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்லைங்க சார், அது வந்து எங்களை அறியாம ஏதிச்சே வந்ததுங்க சார். அது அது யதார்த்தம், அது நாங்களே எதிர்பார்க்கல.
ஏன் நீங்க பொலிட்டிக்கலா காமிக்கல? சாராயம் கொண்டு வந்திருக்க அரசு தான் இது பண்றாங்க, அரசை ஏன் நீங்க திட்டல?
இல்லைங்க சார், நம்ம வந்து இல்லைங்க சார், அரசை நம்ம ஊக்கி வைக்கல.
அப்ப அரசுக்கு நீங்க ஊக்குவிக்கிறீங்களா?
இன்னைக்கு இந்த அரசுன்னு இல்லை சார்.
இன்னைக்கு மதுபான கடை யார் வச்சிருக்கா?
மதுபான மதுன்றது வந்து இன்னைக்கு வந்து இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்து, அதுக்கு முன்ன கவர்மெண்ட் கொண்டு வந்து, இல்ல அதான் சார் நான் சொல்லிடுறேன் சார்.
டாஸ்மாக் கடை யார் சார் வச்சிருக்கா?
இந்த மது வந்து இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்து, அந்த கவர்மெண்ட் கொண்டு வந்து, அப்ப கொண்டு வந்து நான் சொல்ல வரல நான். அப்பையில இருந்து மது இருக்கு, ஓகேங்களா? அந்த மதுவை சரிப்படுத்த வேண்டிய க கடமை அதிகாரத்துக்கிட்ட இருக்கு, ஓகேங்களா? அந்த அம்மாவுக்கு அதுதான் ஒரு வச்சிருப்பேன் நான், புரியுதா? பெத்த வயிறு பத்தி எரியுதுடா, நீங்களா நல்லா இருப்பீங்களா அப்படின்னு கேட்ட அந்த சமுதாயத்தை பார்த்து, அதிகாரத்தை பார்த்து, சமுதாயத்தை பார்த்து, அதிகாரத்தை பார்த்து, அதிகாரத்தை பார்த்து.
சமுதாய சமுதாயத்தை அதிகார பார்த்தா எந்த அதிகாரத்தை பார்த்து சொல்ல வரீங்க?
இப்ப சார் நாங்க வந்து
போஸ்டர்ல இருக்கிறதியா இல்ல
சார் ஆஹ் இந்த சமுதாய சீர்கேட்டுக்கு காரணமான அத்தனை அதிகாரத்தை கேட்டு ஓகே, இவங்க அவங்க அப்படி இப்படின்னு நாங்க சொல்ல வரல. ஓகேங்களா?
ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
ஒட்டுமொத்த நாங்க அரசியல்வாதியும் சொல்ல வரலைங்க சார். இந்த சமுதாயம் இப்படி சீர்கேட்டு இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி இளைஞர்கள் பாதிக்கப்படுறதுக்கும் புரியுதுங்களா? இன்னும் கொஞ்ச நாளாச்சுன்னா டோட்டலா தமிழ்நாடுன்னு டோட்டல் இந்தியா உலகமே சொல்றேன் நான். இது தமிழ்நாட்டு படம் மட்டும் நினைச்சிடாதீங்க, டோட்டல் இந்தியாவுக்கான படம், இந்த உலகத்துக்கான படம். ஓகேங்களா? இன்னைக்கு போதை வந்து எல்லாத்தையும் சீரழிச்சு வீணாக்கி நிற்குது. அதனால நீங்க வந்து தமிழ்நாட்டை மட்டும் நாம் குறி வச்சு எடுத்த படம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகே, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு தான்.
இல்ல பாட்டு பாட்டு லைன்லயே நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க,
டேரக்டர் இப்ப
என்ன சார்?
பாட்டு லைன்லயும் அந்த வரியை வச்சிருக்கீங்க, வார்த்தையை வச்சிருக்கீங்க.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்,
கவர்மெண்ட் இந்த நிதியில் தாண்டா இயங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா சார்.
அப்ப கவர்மெண்ட் தான் பண்ணுதுன்னு தானே அர்த்தம்.
அதுதான் சார் கவர்மெண்ட் தான் பண்ணுது. நம்ம இந்த கவர்
அப்ப கரண்ட்ல இருக்க கவர்மெண்ட் போஸ்டர் காமிக்கிறீங்க, அப்ப அவர் தானே பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
இல்ல நான் இல்லைங்க சார், நாம காமிக்கலைங்க சார். ஏதாச்சும் நம்ம ஷூட் பண்ண இடத்துல அந்த இடத்துல ஒட்டி இருந்தது, எங்களை அறியாமலே அது வந்துருச்சு.
அது சென்சார் கொடுக்கலையா?
இப்ப எல்லா அரசியலும் அதையும்
எதுங்க சார்?
அது சென்சார் கொடுக்கலையா?
அது சென்சார் கொடுக்கலைங்க சார். அது நாம ஒட்டந்து நாம ஒட்டிருந்தா பரவாயில்ல, அந்த ஏரியாவில் அங்கே அவங்க யாரோ ஒட்டி இருந்திருக்கிறாங்க, அது ஏதாச்சும் எங்களை அறியாமலே வந்துருச்சு
ஆண்களை மட்டும் ஏன் வந்து இது டார்கெட், ஏன் ஆண்களை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க?
சார் எல்லா அரசியல்வாதியும்
ஏன்னா பெண்கள் குடிக்கிறதே கிடையாதா?
சார். பெண்கள் எனக்கு தெரிஞ்சு
ஏன்னா ஒரு சி அண்ணா இருங்க,
பொம்பளை தான் வாங்கி பொண்டாட்டியை வாங்கி கொடுக்குறாள்.
பெண்கள் குடிக்கிறது இல்லையா? வாங்கிக்கிறது வேற.
பொம்பளை அதை விட மோசம் இது.
அது அதை கேட்கிறேன் நானு.
அதான் குடிக்கிறதை விட
அண்ணா இருங்க, நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன்னா பெண்கள் ஏன் குடிக்கிற மாதிரி காட்ட மாட்டீங்க?
சார் பெண்கள் குடிக்கிறாங்க. நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, ஆண்கள் வந்து வலிமையானவங்க சார். ஓகேங்களா? பெண்கள் வந்து அந்த அந்த டோட்டலா வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் இதானதான் சொல் சொல்றது புரியுதுங்களா? அப்ப வலிமையானவங்க மாறிட்டாங்கனால் பெண்கள் நாம் திருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க மாற வேண்டியது வலிமையா உள்ளவங்களை. ஓகேங்களா? இப்ப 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 பெண்கள் கரெக்டா இருக்காங்கன்னு சொல்ல வரலைங்க சார்.
பெண்கள் தான் கரெக்டா இருக்காங்க.
இப்ப அதிகாரம் அதி அதிகாரம் வலிமையானது
வலிமையும் அதிகாரம் அதெல்லாம் இல்லை. நான் என்ன கேட்கறேன்னா, நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க வந்து ஆண்களை மட்டுமே டார்கெட் பண்ணி குடிக்கிறாங்க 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 சொல்லியிருக்கீங்க.
சார். நான் சொல்றது நான் சொல்றது உங்களுக்கு புரியுது. இப்ப ஆ ஆமா ஆமா சார், ஆ ஆ குடிச்சிருக்காங்க சார்.
நீங்க பப்புக்கெல்லாம் போயிருப்பீங்க, நிறைய பெண்கள் குடிச்சிருக்காங்க. ஐயா அது ஒரு சில காட்டல,
சார் நாம வந்து நோக்கம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து வந்து ஆண்கள் தான் சார் குடும்பத்தை.
நல்ல நோக்கம் தான், ஏன் காட்டலன்னு கேட்கிறோம்.
ஆ சார் இது நாம வந்து நீங்க படம் ஃபுல்லா பார்த்துருப்பீங்க.
ஃபுல்லா பார்க்கணும்.
இது வந்து ஒரு மதுவுக்கான கண்டென்ட் தான். ஆனா ரொம்ப வந்து இந்த மது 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 சொல்லிட்டு நான் படத்தை நம்ம வைக்கல, லைவா தான் கொண்டு போயிருக்கிறோம் படத்தை. ஓகேங்களா? ரொம்ப எப்ப பார்த்தாலும் அந்த மதுவை பத்தி பேசினா அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு தான் அப்படி கொண்டு ரொம்ப வந்து இதுல வந்து நம்ம போட்டு முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சீனை வச்சிடக்கூடாது. அதனால ஒரு லேடிஸை கொண்டு வந்து நம்ம வந்து குடிக்க வைக்க கூடாது அப்படின்ற எண்ணத்தில் நாங்கள் வந்து முதன்மையா இருந்தோம். அதே போல இந்த ஹியூ நீங்க நீங்க அதிகம் பாத்தீங்கன்னா கெடுறது கூட அதிகமாக நாங்கள் மது சீனை பயன்படுத்திருக்க மாட்டோம். சொல்றது நாம வந்து மதுவுக்கு எதிராக ஒரு படம் எடுக்கும் போது அடிக்கடி நாம வந்து மது சீன் வைக்கக்கூடாது அப்படின்றது நாங்கள் உறுதியா இருந்தோம்.
சார் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா இதுல?
அதனாலதான் ஆ என்ன சார்?
நீங்க இதுல பாதிக்க குடியில பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்லைங்க சார். என் நான் வந்து சார் நான் வந்து எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
இந்த கதை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
டோட்டல் டீ டோட்டலா டீ காஃபி கூட குடிக்காத ஆள். ஓகேங்களா? எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நான் திருவனையநல்லூர் நான் நான் திருவனையநல்லூர்ல எந்த திருவனையநல்லூர்ல நான் வந்து டைலர் கடை வச்சிருந்தேன். டைலர் கடை வச்சிருக்கும் போது என்கிட்ட வந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாங்குற சம்பளத்தை சாயந்தரம் எடுத்துக்கிட்டு குடிக்க போயிடுவாங்க. காலையில வந்தானா நல்ல தொழில் நல்ல தொழில் செய்வார் என்கிட்ட கட்டிங் மாஸ்டர். காலையில வந்தாருன்னா ஒரு கத்திரிக்கோலை பிடிப்பாரு, இப்படி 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 நடுங்கும்.
அதுவும் கட்டிங்க
ஆமா ஆமா இப்படி நடுங்கும். என்ன சார்னு கேட்டா இல்லைங்க சார் ஒரு கட்டிங் போட்டால் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து சூப்பரா பிடிச்சி விட்டு.
சொல்றதுல புரிஞ்சுக்கிட்டா? இந்த மாதிரி நம்ம சமுதாயம், அதனால அவங்க குடும்பம் எவ்வளவு சீரழிஞ்சுது, அவங்க மனைவி எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க, அந்த பசங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் நம்ம சமுதாயத்துல பாக்குறோம். அந்த ஒரு அந்த அதில் பார்க்கும்போது என்னடா இந்த சமுதாயம் இப்படி சீரழிஞ்சு போகுதே, இதை நம்ம வந்து சரி பண்ணணும். நாம சரி பண்ணணும் கிடையாது, இதை அதிகாரத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி தான். இப்ப என்னால இது எதுவும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது சார். டோட்டல் சமுதாயம் நினைச்சாதான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுக்கு மேல எல்லாத்தையும் மாற்றக்கூடிய
யாருக்கு யாருக்கு அசிஸ்டண்டா இருக்கீங்க? டைரக்டா இருக்கீங்களா?
நேரடியாங்க சார். ஏன் யார்ட்டையும் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணல, நேரடியாக ஃபர்ஸ்ட் படம், எந்த ஒரு அனுபவமும் இல்லாம தான் படம் பண்ணியிருக்கு.
கரெக்டு தான். இப்போ திரைப்படத்துறையில மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நானேன் பிறந்தேன் படத்துல வந்து நல்லா குடிச்சிட்டு வந்து இது மாதிரி அழியிறீங்களே அப்படின்னு சொல்லி பாட்டுல பாடுவார்.
ஆமாம் சார். ம் ம் ஆ ஆ
ஆனா அவரு தான் வந்து எல்லாமே கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாராய கடையை திறந்ததே எம்ஜிஆர் தான், அவர் அரசு மூலியமா.
ம் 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 அது யாரு பண்ணியிருந்தாலும். ஆமாம் சார்.
அதனால வந்து நீங்க வந்து அந்த அரசை வந்து தாங்கி படம் எடுத்திருக்கீங்க,
இல்ல இல்ல, அதை அவர் சொல்ற தகவல் தப்பு.
ஆ ஆ
அருமை.
டாக்டர் கலைஞர் தான் திறந்தாரு முதல்ல.
உங்களுடைய நடிப்பு, உங்களுடைய நடிப்பு பாருங்க.
ஏன் பொய்யிலன்னு சொல்ற? தவறான தகவல் சொல்லாத, தவறான தகவல் சொல்லாத.
எம்ஜிஆர் தான். நீங்க என் மேல கேஸ கூட போடுங்க, எம்ஜிஆர் தான் சாராய கடையை திறந்தாரு.
கலைஞர் தான் திறந்தாரு, கலைஞர் தான் திறந்தாரு.
சார் சார் ஆஹா ஆஹா ஆஹா
எம்ஜிஆர் தான் சாராய கடையை திறந்தாரு.
ரெண்டாவது பெண்கள் திறந்தாங்க.
இரு இரு இருங்க சார், இருங்க சார்,
என் மேல கேஸ கூட போடுங்க.
அதை விட
இரு இருங்க சார், இருங்க சார், இரு சார், இரு சார், தயவு செய்து இரு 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 சார், இரு இருங்க சார்.
பாருங்க, எம்ஜிஆர் தான் சாராய கடையை திறந்தாரு.
இப்போ இப்போ நான் வந்து
வரலாறு தெரியாம பேசக்கூடாது.
வரலாறு தெரியாம நீ பேசாத,
இல்லை இல்லைங்க சார், நான்
எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் தான் சாராய கடை திறந்தாரு.
வரலாறு தெரியாம பேசாத.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இப்படி வந்துருங்க.
வரலாறு தெரியாம பேசக்கூடாது. எம்ஜிஆர் தான் சாராய கடையை திறந்தாரு.
சார் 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 நான் சொல்லிட்டேங்களா சார்? ஆஹா இல்லை இல்லை இல்லை,
என் மேல கேஸ போட்டா கேஸ போடுங்க. நான் அண்ணா டிவி நானு, என் மேல கேஸ போடுங்க. எம்ஜிஆர் தான் சாராய கடை திறந்தாரு. அந்த சாராய கடையை வந்து அரசாங்கம் நடத்துறதுனால நீங்க சொன்ன பாட்டுல சொன்ன வரிகள் அவ்வளவும் சரிதான். உங்களோட நடிப்பு அருமையா இருந்துச்சு.
இப்படி வாங்க, கை கொடுத்துட்டு வருவாங்க.
அனைத்து நடிகர்களும் அருமையா பண்ணிருந்தாங்க. உங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அதுதான் சார்.